திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
பலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் இடும் தனியானை சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் வரிசை பிரகாரம் பார்த்துக்கிட்டு வரோம்.
திருப்புகழ்
இன்னைக்கு பாடல் முப்பத்தி எட்டு, அமரும் அமரர் திருமயிலை தலத்தில் பாடியிருக்காரு.
திருமலை
திருமயிலாப்பூர் பெருமை வாய்ந்த ஞானசம்பந்தர் பாடல் பெற்ற தலம்.
அந்த
அங்கே ஞானசம்பந்தர் அந்த செட்டியாருடைய மகளை, அதுவும் இப்போ மாசி திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு பாருங்கள்.
இடத்துல
இது இறைவனுடைய திருவருள். அந்த பூம்பாவைன்ற பொண்ணு விளையாடிக்கிட்டு இருக்கும்போது நாகந்து இறந்துடுது.
அஞ்சு வயசுல இருந்தது.
அந்த பொண்ணை திருஞான சம்பந்தருக்கு கொடுக்கணும்னு அந்த செட்டியார் நினச்சிக்கிட்டு இருந்தார்.
சம்பந்தருக்கு வரேன்னு கோட்டீஸ்வரர்
அப்போ இந்த மாதிரி விபத்து நடந்து அந்த பொண்ணை எரித்த சாம்பலை,
அப்படியே அஸ்தி வச்சுக்கிட்டு
அந்த அஸ்தியை அப்படியே ஒரு குடுவையில் பத்திரம் பண்ணி வச்சுருந்தார். ஞானசம்பந்தர் திருமயிலைக்கு வரும்போது நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவரை அழைச்சிக்கிட்டு வந்து, அவர் திருவொற்றியூர்லேருந்து வராரு.
வரும்போது திருவொற்றியூர்லேருந்து வர அது நெடுக்க
அவருக்கு நெடுக்க பூப்பாதை பல்ல இதுவெல்லாம் ஜோடிச்சு பந்தெல்லாம் ஜோடிச்சு அப்படி வரவேற்பு கொடுத்து இட்டுன்னு வந்து, இந்தாங்க என்னுடைய மகளை உனக்கு கொடுக்கணும்னு இருந்தேன், அவள் இந்த மாதிரி ஆயிட்டா, அவளுடைய அஸ்தி உங்களாண்ட ஒப்படைக்கிறேன்னாராம்.
ஜோடிச்சு அவ்வளோ வரவேற்பு. ஏழு வருஷம் ஆகுது அந்த அஸ்தி.
அந்த அம்மா இறந்து அஞ்சு வயசில் இறந்த பொண்ணை இன்னைக்கு ஏழு வருஷம் ஆகுது. அந்த சாம்பலை நெடுக்க கொட்டினாரு. கொட்டி சிவபெருமான் மேலே, திருமயிலை மேலே அப்போ பாடுவார் அந்த பாட்டு. அப்போ அந்த சாம்பலை நெடுக்க கொட்டிட்டு இந்த பாட்டை பாடுவார். எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாக உடைந்த எலும்புகள் ஒன்று சேரவும் ஓத வேண்டிய பதிகம் பாருங்க.
ஒன்று சேர அடைய
மட்டிட்ட புன்னையும் காணல் மட மயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோர் பூம்பாவாய்.
தீட்ட கட்டிட்டால் கொண்டான் அட்டிட்டால் காணாதே பொதியோ
பூம்பாவாய் பெண்ணே, உங்கள் அப்பா இந்த மயிலாப்பூரில் இப்படியா கொண்ட நல்ல விசேஷங்கள்லாம் இந்த கோயிலில் நடக்குது, இதையெல்லாம் பார்க்காம போயிட்டியம்மா.
போதே இருக்குது பாதமும் போயிட்டு
இப்போ இங்கே அமர்ந்திருக்கிற கபாலீஸ்வரருக்கு ஐப்பசி ஓண விழா, கார்த்திகை நாள், அந்த மாதிரி இத்தனை திருவிழாக்கள்லாம், திருவாதிரை, தைப்பூசம், இந்த மாதிரி இந்த திருவிழாக்கள்லாம் நடக்குது, இதெல்லாம் பார்க்காம போயிட்டியம்மா அப்படின்னு சொல்லி இந்த பாடலை பாடுவார்.
சொல்லுவாங்க. ஆதிரை ஆதி திருவாதிரை, தைப்பூசம், நெய்ப்பூசம் எல்லாம் பார்க்காதே போய் செய்கிறாங்க. உங்கள் அப்பா செய்கிறாங்க. பங்குனி உத்திரம்
பாடினாங்கன்னா அந்த வினையெல்லாம் தீந்துரும் அப்படின்றதுனால இந்த பாடலை பத்து பதினோரு பதிகத்தையும் பாடி முடித்த உடனே அந்த அன்னைய வளர்ச்சி அந்த சாம்பலில் இருந்து அப்படியே அழகாக அன்னைக்கு தான் பூ முடிச்சு நிற்கிற மாதிரி அழகாக ஜொலிச்சு நிற்குதான் அந்த பொண்ணு, பூம்பாவைன்ற பொண்ணு.
எழுந்தாங்க. அழகாக
அப்போ அந்த செட்டியார், நீங்கள் என் மகளை ஏற்றுக்கணும் அப்படின்னோடனே, முதல்ல வ இருந்தது உங்களுடைய மகள், இப்போ நான் இதை உற் இது பண்ண பிறகு அவள் வந்து எனக்கு மகளாயிட்டா, ஆகையினால நான் திருமணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னுட்டு அவங்களுக்கு அந்த ஒப்படைச்சிட்டு வந்துடுவார்.
எனக்கு மகள்
அப்போ ஞானசம்பந்தருடைய திருமணத்துக்கு வந்து அந்த அம்மாவும் அவரோட எல்லாருமா போய் ஐக்கியமாயிடுவாங்க.
சேருவாங்க.
அந்த ஈஸ்வரர் தலத்தில் பாடியிருப்பார். அருமையான பாடல் ப பதிகம்.
இப்போ அருணகிரிநாதர்
அந்த அருணகிரிநாதர் ஏன் நான் ஞானசம்பந்தர் போல போகணுன்னாரு. இன்றைக்கி நம்மளை சின்ன பாடல் தான், ரொம்ப கஷ்டமான வார்த்தைகள், பார்க்கலாம் வாங்க. இந்த பாடலை பாடுங்க. மட்டிட்ட புன்னயம் காணல் மட மயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோர் பூம்பாவாய். பாடலை பாடி பதினோரு ப பதிகங்கள்.
காணமர் காணமர்
இந்த காணமற் சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான் தேனமர் பூம்பாவை பாட்டாக செந்தமிழான் ஞான சம்பந்தன் நலம் புகழ்ந்த பத்தும் வல்லார் வான சம்பந்தத்து அவரோடும் வாழ்வாரே அப்படின்னு சொல்லி இந்த பதினோரு பதிகத்தை அங்கே பாடி அந்த அம்மாவை உயிர்ப்பித்து கொடுத்துட்டு வந்தவர்.
பைனூர் பாய் பாட்டாக நூற்றி ஏழு
அந்த திருமயிலையில் நம்ம அருணகிரிநாதர் சந்தம் மட்டும் சுமூகமாக இருக்குது, வார்த்தைகள் தான் நம்மளுக்கு வாயிலேயே வரல.
தலத்தில் அருணகிரிநாதர்
வாங்க, இருந்தாலும் முருகப்பெருமானுடைய திருவருளை பெற மயிலை முருகப்பெருமானுடைய பேரருளை நம்ம இப்போ பார்ப்போம்.
திருவருளால் திருப்புகழ
முருகா, இதுக்கான சந்தம் இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். சந்தத்தை பார்ப்போம், பார்த்துட்டு சொல் விளக்கத்தோட பாடலை பார்ப்போம்.
பார்த்து
தனன தன தனன தனன தன தனன தனன தன தனன தனதானா.
ஸ்லோவாக தான் பாடணும், வார்த்தைகள்லாம் வாயில் கஷ்டமாக இருக்குது. அமரும் அமரரினில் அதிக நாயனும் அரிய வரும் வெறுவ வரும் அதிகாலம் அதனை அதகரண விதன பரிபூரணமமை அன்னவர் கரண அகிலேச நிமிரவருள் சரண் நிபிடம் அது என உண நிமிர சமிரமய நியமாய நிமிடமதனில் உணவல சிவ சுதவர நினது பதவி தர வருவாயே. சமரச அமர சுர விதர பர அசுர சரத விரத அயுள் விடுவேனோ. தகுர்த தகுர்த திகு திகுர்த திகுர்த திகு தரரரரரிரி தகுர்தாத யமர நடன வித மயிலின் முதுகில் வரும் இமய மகள் குமர யமதீசா. இயலினியல் மயிலை நகரில் இனிதுரையும் எமது பரகுரவ பெருமாளே, எமது பரகுரவ பெருமாளே. இப்போ நம்ம இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். சிறந்த தேவர்களில் மேம்பட்டவனான இந்திரன், பிரம்மா, திருமால் ஆகியோர் அஞ்சும்படி வந்த ஆலாக விஷத்தினை அடக்குவதற்காக மனச்சஞ்சலத்தை அதம் செய்பவனே,
அஞ்சும்படி அதம் செய்பவனே,
சிந்தை நிறைந்த சாந்தர் மனதில் இருப்பவனே, அகில உலகத்திற்கும் ஈசனே, எம் தாழ்வு நீங்கி யாம் நிமிர்ந்திட உன் திருவடி அருள வேண்டும்.
ஈசனே, உன் திருவடி அருள வேண்டும்.
அவ்விஷம் எம்மை நெருங்கி வருகிறது என்றெல்லாம் எல்லா தேவர்களும் முறையிட நினைக்கின்ற மாத்திரத்திலேயே வாயு வேகத்தில் சரணடைந்தவர்களை காப்பதுதான் கடமை என்று நிமிஷ நேரத்தில் அந்த விஷத்தை உண்டருளிய சிவனுடைய சிரேஷ்டமான குமாரனே, உனது குகசாயுஜ்ய பதவியை தந்திட வரவேண்டும்.
நெருங்கி வருகிறது என்று முறையிட இடத்திலேயே வேகத்தில் காப்பதுதான் கடமை என்று விஷத்தை உண்டருளிய சிரேஷ்ட சிரேஷ்டமனே உண்டருளிய சிவனுடைய வேண்டும். உமது
ஒற்றுமையான பெருந்தன்மையுள்ள தேவர்களுக்கு இவர்களாகிய அசுரர்கள் மேல் சத்தியமான ஆக்ஞ சக்தி வேலை விடுவோனே.
ஆகிய அசுரர்கள் சக்தி வேலை விடுவேனோ என்னும்
என் என்னும் அதே ஒளியில் முருகன் அடியாராகிய எம்மவருக்கு ஏற்ற நடன வகைகள் செய்யும் மயிலின் முதுகின் மேல் வருகின்றவனே.
ஏற்ற
இமயராஜன் மகள் பார்வதி பெற்ற குமரா எம் இறைவனே, தகுதி வாய்ந்துள்ள திருமயிலை நகரிலே இன்பமாக வாழும் எங்கள் மேலான குருதேவ பெருமாளே.
முதல் பார்வதி பெற்ற குமாரா எம் இறைவனே, இன்பமாக வாழும் எங்கள் மேலான குருதேவ பெருமாளே.
பார்த்தீங்களா, எவ்வளோ அருமையான பாடல் பாருங்க. அந்த தேவர்கள் வந்து விஷம் வந்துடுச்சு விஷம் வந்துடுச்சின்னு வந்து கதறும் போது ஒரு கணம் கூட தாமதிக்காமல் அந்த விஷத்தை அருந்திட்டீங்களே, தேவர்களை காத்தீங்களே.
வாயு வேகத்தில்
இந்த மாதிரி இருக்கிற நீங்கள் இந்த விஷத்தை உண்டு தேவர்களை காத்த அந்த சிவபெருமானுடைய சிரேஷ்டமான குமாரனே, இமராஜனுடைய மகள் பார்வதியின் மகனே, எங்களை காத்து ரட்சிக்கணும், என்ன காத்து ரட்சிக்கணும்.
அவருடைய குமரனே சிவபெருமானுடைய
பா பார்வதி பெற்ற குமரா எம் இறைவா, தகுதி வாய்ந்துள்ள திருமயிலை நகரில் இன்பமாக வாழும் எங்கள் மேலான குருதேவ பெருமாளே, எங்களை பாருங்க அப்படின்றாரு.
அடியாராகிய அம்மாவுக்கு ஏற்ற நடன வகை
இந்த பாடல் பார்க்கறதுக்கு சின்ன பாடல் தான், பா வார்த்தைகளும் ஒன்றும் இல்லை. ஆனால் ஆகையினால நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் பாடுறோம். இதில் பிழை எதுவும் பார்க்காதீங்க. ஏன்னா நாமும் திருப்புகழை படிக்கணுன்றது முருகப்பெருமானுடைய விருப்பம். நாமளும் அதை விருப்பத்தோடு படிக்கணும். திருப்புகழை யாரெல்லாம் விரும்பி படிக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களும் விருப்பங்களும் விளையும். அது முருகப்பெருமானுடைய பேரருள். இந்த பாடலை சொல்லும்போதே உங்களுக்கு ஞானசம்பந்தரை பற்றி சொன்னேன். ஞானசம்பந்தர் அப்படி கபாலீஸ்வரரை வேண்டி அருமையாக அந்த பொண்ணை மீட்டு கொடுத்துட்டு வந்தார்.
வேண்டி அவங்க ஏற்ற
இப்போ இவர் விஷத்தில் இருந்த தேவர்களை மீட்டதை பற்றி சொல்கிறாரு. எப்படியா கொந்த நம்மளுக்கு சொல்லுவாங்க, நம்மளுடைய உணவே நம்மளுக்கு நஞ்சாக மாறுது. அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு எந்த விதமான நச்சுத்தன்மைகளும் நேராமல் நம்ம அன்னாடம் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்மளுக்கு ஆரோக்கியத்தையும் ஆயுள் பலத்தையும் நல்ல திடகாத்திரத்தையும் தரணும்னு இந்த பாடல்களை எல்லாம் நம்ம பாட பாட நம்மளுக்கு நல்ல முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைக்கும்.
ஏற்ற
இப்போ வாங்க நம்ம மறுபடியும் பாடுவோம். மறுபடியும் ஒரு தடவை சந்தம் பண்ணலாமா? தனன தன தனன தனன தன தனன தனன தன தனன தனதானா. அமரும் அமரரினில் அதிகன் அயனும் அரியவரும் வெறுவவரும் அதிகாலம் அதனை அதகரண விதன பரிபூரணமமை அன்னவர் கரண அகிலேச நிமிரவருள் சரண நிபிடம் அது என உண நிமிர சமிரமய நியமாய நிமிடமதனில் உணவல சிவ சுதவர நினது பதவி தர வருவாயே. சமர அமர சுர வித சுரபர அசுர சரத விரத அயில் விடுவோனே. தகுர்த தகுர்த திகு திகுர்த திகுர்த திகு தரரரரரிரி தகுர்தாதா யமர நடன வித மயிலின் முதுகில் வர இமய மகள் குமர யமதீசா. இயலினியல் மயிலை நகரில் இனிதுரையும் எமது பகுரவ பெருமாளே எமது பரகுரவ பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு இன்னொரு வாட்டி பாருங்க.
அருமையான இந்த திருப்புகழை பாடி அனைவரும் முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. இந்த திருப்புகழை பாட பாட நம்மளுக்கு நச்சுத்தன்மை, நம்மளுடைய உடலில் இருக்கிற நச்சுத்தன்மையெல்லாம் விலகக்கூடியது. இதை பாடுங்க, கேளுங்க. முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு பூட்டி இருக்கும். சிவபெருமானுடைய பேரருளும் நம்மளுக்கு கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு ஆரிரம் ஆரிரம் தடந்தோள்
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.